ஹல்லேலூயா. சந்தோஷமாக கரங்களை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை நாங்கள் கொண்டு வருகிறோம். விசேஷமாக இந்த நாளிலே உங்களோடு கூட இணைந்து கர்த்தரை ஆராதிக்கும்படிக்கு ஆண்டவர் எனக்கும் கிருபை பாராட்டி இருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். என்னை அன்போடு கூட அழைத்து ஏற்றுக்கொண்டதான அன்பு போதகர் அவர்களுக்கு நான் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறேன். உண்மையாகவே தேவ தரிசனத்தோடு கூட தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற ஒரு தேவனுடைய ஊழியக்காரர். அவங்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே நல்ல ஒரு ஐக்கியத்தை தந்திருக்கிறார். அந்த அந்த ஐக்கியம் இன்னும் பெருகும். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு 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 தேவனுடைய ஊழியக்காரரோடு கூட இணைந்து நிற்பது மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. உங்களுக்கு புரியும் என்று நான் நம்புகிறேன். ஒரு தேவனுடைய மனுஷனோடு கூட இணைந்து நிற்பது மிகப்பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் பிலமோனுக்கு எழுதின நிருபத்தை கொஞ்சம் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். பிலமோன் பவுல் ஏ பவுலினாலே உருவாக்கப்பட்ட நல்ல ஒரு விசுவாசி. என்னை கவனியுங்கள், என்னை கவனியுங்கள். நல்ல ஒரு விசுவாசி. அந்த இடத்திற்கு ஊழியத்திற்கு போகும் பொழுதெல்லாம் பவுல் அவங்க வீட்டில் தான் தங்கியிருப்பார், ஊழியத்தை நிறைவேற்றுவார். பவுல் ஊழியத்தை செய்து கொண்டிருந்த அந்த நாட்களிலே ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் போட்டால் அங்கே ஒருத்தன் ஜெயிலில் இருக்கிறான். அவனுடைய பேர் ஒனேசிமஸ். இந்த ஒனேசிமுவை பவுல் ஜெயிலில் பார்க்குறாரு. ஏய், நீ பிலமோன் வீட்டில் தானே வேலை பார்த்துட்டு இருந்த, நல்ல ஒரு எஜமானன் தானே உன்னுடைய எஜமானன், நல்ல ஒரு தேவனுடைய மனுஷன், தேவனுடைய விசுவாசி, நீ என்ன பண்ண, ஏன் இங்கே உள்ளே வந்த அப்படின்னு உடனே அவர் தன்னுடைய கதையை சொல்லுகிறார். கதை என்ன அப்படின்னா, கதை மீன்ஸ் அவருடைய ஸ்டோரி, ஒனேசிமுடைய ஸ்டோரி. ஐயா, நான் வந்து பிலமோன வீட்டில் இருந்த உண்மைதான், ஆனால் நான் உண்மை இல்லாதவன். பிலமோனுடைய வீட்டில் இருந்த உண்மைதான், ஆனால் பிலமோனை ஏமாத்தினேன். பிலமோனுடைய வீட்டில் இருந்த உண்மைதான், அவருக்கு பிரயோஜனம் இல்லாமல் அவருக்கு துரோகம் பண்ணி கொண்டே இருந்தேன். அந்த மனுஷனும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, இவன் மாறுவான், இவன் மாறுவான், இவன் மாறுவான்ட்டு. நான் மாறுற மாதிரியே இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இனிமே நீ திருந்துறதுக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்லி என் மீது இருந்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் நிரூபித்து என்னை தூக்கி ஜெயிலில் போட்டாங்கய்யா. என்னை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. இப்போ நான் ஜெயிலில் இருக்கிறேன். இப்போ பவுல் அங்கே ஒனேசிமுவுக்கு தேவனை குறித்து, தேவனுடைய வார்த்தைகளை குறித்து, தேவனுடைய அன்பை குறித்து பேசி உருவாக்குகிறார். என்ன நடக்கிறது? பவுல் பிலமோனுக்கு நிருபத்தை எழுதுகிறார். ஒனேசிமு உன்னை ஏமாற்றி ஓடி போனவன், ஆனால் இப்பொழுதோ உமக்கு பிரயோஜனம் உள்ளவன்.
உன்னை ஏமாற்றி ஓடி போனவன், உமக்கு துரோகம் பண்ணினவன், ஆனால் இப்பொழுதோ என்னுடைய உள்ளத்தை போல அவன் மாறிவிட்டான். அல்லேலூயா. ஒரு திருடன், ஒரு ஏமாற்றுக்காரன், ஒரு திருடன், ஒரு ஏமாற்றுக்காரன். ஆனால் தேவ மனுஷனோடு கூட இணைந்திருந்த அந்த நாட்களிலே என்னுடைய சுபாவம் மாறுகிறது, சுபாவம் மாறுகிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய தேவ மனுஷன், உங்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிற தேவ மனுஷி, அவர்களோடு கூட நீங்கள் இணைந்து நின்று கர்த்தரை உயர்த்த உயர்த்த அவர்கள் மூலமாய் தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள உங்கள் ஆவிக்குரிய சுபாவங்களில மறுரூபமான மாற்றங்கள் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு தேவ மனுஷனோடு கூட இணைந்து நின்றால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றங்கள் உருவாகும். அல்லேலூயா. கண்டிப்பாய் நீங்கள் இன்னும் இன்னும் கூட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆபிரகாம், லோத்து. ஆபிரகாம் தேவ தரிசனத்தை பெற்றுக்கொண்ட மனுஷன். லோத்துவுக்கு தேவனுடைய வார்த்தையோ தேவனுடைய தரிசனமோ நேராக வரவே இல்லை. ஆனால் என்ன பண்ணுகிறார் லோத்து? தேவ மனுஷனாகிய ஆபிரகாமோடு கூட ஒட்டி கொள்ளுகிறார். நான் அதோடு முடிக்கிறேன். என்ன நடக்கிறது வாசித்து பாருங்கள். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். ஆபிரகாமுடனே வந்த லோத்துவுக்கும் ஏராளமான ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், கூடாரங்கள் இருந்தன. அப்ப ஆபிரகாம் கிட்ட எவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருந்ததோ அவ்வளவு ஆசீர்வாதங்கள் ஆபிரகாமோடு கூட வந்த லோத்துவுக்கும் இருந்தது. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறதற்கு அந்த பூமி தாங்க கூடாததா இருந்தது. அல்லேலூயா. உங்களுக்கு புரியும் என்று நான் நம்புகிறேன். ஒரு தேவ மனுஷனோடு கூட இணைந்து கொண்ட பொழுது பொருளாதார நன்மைகள், ஒரு தேவ மனுஷனோடு கூட இணைந்து கொண்ட பொழுது ஒநேசிமனுடைய காரியங்கள் ஆவிக்குரிய மறுரூபமான மாற்றங்கள். அப்போ ஒரு தேவ மனுஷன் நமக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்கள், நமக்காக ஜெபம் பண்ணுகிறவர்கள், நம்முடைய காரியங்களுக்காக தேவ சமூகத்தில் உத்தரவாதம் கொடுத்து செயல்படுகிறபடினாலே அவர்களுக்கு இப்படிப்பட்ட வாழ்த்துதலை சொல்லக்கூடிய அந்த நாள் வரும் பொழுது நாம் போய் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துதல் சொல்லி அவர்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணுவது மிகப்பெரிய ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆகவே அன்பு தேவனுடைய மனுஷனுக்காக, அக்காவுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நான் உங்களை வாழ்த்துறேன். நீங்க இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிஷன் ஆராதனை ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இந்த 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 காலகட்டத்திலே இப்படி அந்த மிஷனரி ஆராதனைகள், அந்த மிஷன் சண்டேஸ் குறைந்து கொண்டே இருக்கிறது, குறைந்து கொண்டே இருக்கிறது, குறைந்து கொண்டே இருக்கிறதுனா பல திருச்சபைகளில் இப்படி ஒரு ஆராதனை நடந்ததான காரியங்களையே கேள்விப்பட முடியாத நாட்களுக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். எனக்கு தெரியும், ஒரு காலத்திலே நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்தும் நம்முடைய கேரளாவிலிருந்தும் ஏராளமான ஊழியக்காரர்கள் வட இந்தியாவிற்கு புறப்பட்டு போய் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றினார்கள், சுவிசேஷத்தை அறிவித்தார்கள், ஏராளமான திருச்சபைகளை உருவாக்கினார்கள். ஆனால் கடந்த பதினைந்து வருடங்களாக கடந்த பதினைந்து வருடங்களாக வட இந்தியாவிற்கு இங்கிருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படிக்கு புறப்பட்டு போனவர்கள் ரொம்ப கொஞ்சம், ரொம்ப கொஞ்சம் மீன்ஸ் ரொம்ப கொஞ்சம், ரொம்ப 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 குறைவான பீப்புள், விரல் விட்டு எண்ணி விடலாம் கடந்த பதினைந்து வருஷமாய். ஆனால் தேவனாகிய கர்த்தர் வட இந்தியாவிலே கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படிக்கு அங்கு இருக்கிறதான சுதேச ஊழியக்காரர்களை எழுப்பி தமது வல்லமையை விளங்க பண்ணி கொண்டு வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் அந்த மிஷனரி தரிசனத்தை நாம் ஒரு நாளும் மறந்துவிடவே கூடாது. ஒருவேளை வட இந்தியாவில் போய் கர்த்தருடைய அந்த அந்த வார்த்தையை அறிவித்து மிஷனரி ஊழியம் செய்வதுதான் மிஷனரி ஊழியம் என்று நினைத்து விடாதரங்கள். அல்லேலூயா. வட இந்தியாவில் போய் கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்து சபைகளை உருவாக்கி செய்கிற அந்த ஊழியம், அதுவும் மிஷனரி ஊழியம் தான். நீங்கள் இருக்கிற இடத்திலே கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக சாட்சியாய் ஜீவித்து ஜனங்களை தேவனுடைய சபைக்கு கொண்டு வருவதும் மிஷனரி ஊழியம் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஒவ்வொருவருமே மிஷனரியாய் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள். ஆமென். சத்தமா சொல்லுங்க ஆமென். நான் வந்து எப்படின்னா, நான் பேசுவேன், நீங்க எனக்கு பதில் கொடுக்கணும். நான் பேசுவேன், நீங்க கண்டிப்பா எனக்கு பதில் கொடுக்கணும். நீங்க எல்லாருமே மிஷனரி அப்படின்னா நீங்க எல்லாருமே கர்த்தருடைய ஊழியத்தை கண்டிப்பாய் செய்ய வேண்டியவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவனியுங்கள், கவனியுங்கள். நீங்க இருக்கிற இடத்துல நீங்கள் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. நான் வட இந்திய ஊழியத்தை குறித்து இன்னைக்கு கொஞ்சம் பேசுறேன், நாளைக்கு கொஞ்சம் பேசுறேன், சாயங்காலம் கொஞ்சம் பேசுறேன், அதெல்லாம் அடுத்த காரியம். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் இருக்கிற இடத்தில் தேவனுடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். நீங்கள் இருக்கிற இடத்தில் உங்கள் மூலமாய் ஆத்துமாக்கள் கர்த்தருடைய மந்தைக்குள் கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும். ஆமென். ஸோ நீங்கள் மிஷனரி அப்படின்றத ஒரு நாள் மறந்துடாதீங்க. நீங்கள் ஒரு வேளை நினைக்கலாம், இல்லை இல்லை எனக்கு வேலை இருக்குது, எனக்கு பொறுப்பு இருக்குது, ஸோ நான் எப்படி கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுவது? முழு நேர ஊழியத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள் அவர்கள், அவர்கள் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணட்டும். கவனியுங்கள், சபையிலே நாம் எல்லாருமே அங்கத்தினராய் இருக்கிறோம். சபையில அங்கத்தினராய் இருக்கிற உங்களுக்கு ஒரு பேர் உண்டு. சபையில உங்களை நடத்துகிறதான அவருக்கு ஒரு பேர் உண்டு. அவருடைய பேர் என்ன? நடத்துகிறதான அவருடைய பேர் என்ன? சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. மேய்ப்பர். உங்களுடைய பேர் என்னதப்ப?
நீங்க மந்தை. மந்தை. ஒரு ஒரு மந்தை பெருக வேண்டும் என்றால் யார் குட்டி போடணும்? ஆ, நீங்க தானே ஆடு. ஆமாவா இல்லையா? நீங்க தானே ஆடு. அப்ப நீங்க தான் சபைக்கு ஆத்துமாக்களை கொண்டு வர வேண்டும். நீங்க தான் சபைக்கு ஆத்துமாக்களை கொண்டு வர வேண்டும். நீங்க நினைக்கலாம், இல்ல இல்ல எனக்கு நிறைய வேலை இருக்குது, எனக்கு நிறைய வேலை இருக்குது. ரைட். தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு போதும். கவனியுங்கள், என்னை கவனியுங்கள். இது மிஷன் சண்டே. ஒவ்வொரு பேரண்ட்டும் ஒவ்வொரு பேரண்ட்டும் உங்கள் பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தையை கொடுக்க வேண்டிய மிஷனரி என்பதை இந்த பிள்ளைகள் மூலமாய் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் அந்த வசனத்துடைய காரியத்தை முடித்துவிட்டு இங்கே வருகிறேன். கவனியுங்கள். தாவீது தன் காலத்திலே கர்த்தருடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு ஏராளமான வேலை அவருக்கு உண்டு. நீங்க சொல்லலாம், எனக்கு வேலை இருக்குது, எனக்கு ஆபீஸ் இருக்குது, எனக்கு வந்து தேவன் தந்ததான வியாபாரம் இருக்கிறது, நான் எப்படி முழு நேரமா ஊழியம் பண்றது, நான் எப்படி தேவனுடைய அந்த ஜனங்களை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி சபைக்கு கொண்டு வருவது? மிகப்பெரிய கொஸ்டின் வச்சிருப்போம். இல்ல இல்ல, தாவீதை கவனியுங்கள். தாவீது மிகப்பெரிய ராஜா, மிகப்பெரிய ராஜா. உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், தாவீது என்ன வேலை பார்த்தாரு? ஆ ஏங்க, நான் ஒரு ஆன்சர் சொல்லிட்டு தானங்க உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறேன். தாவீது மிகப்பெரிய ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் தாவீது என்ன வேலை பார்த்தாருன்னு கேட்கிறேன். நீங்க ராஜாவா இருந்தார்னு சொல்லலாம்ல. அவர் ஆடு மேய்த்தது மிஞ்சி போனா ஒரு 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 ஏழு அல்லது ஒரு எட்டு வருஷம் அவ்வளவுதான் மிஞ்சி போனா. அவர் ராஜாவா இருந்த நாட்கள் நாற்பது வருஷம். யூதா தேசத்தின் மீது, யூதா கோத்திரத்தின் மீது ஏழு வருஷம். அது போக முழு இஸ்ரவேல் தேசமாகிய பனிரெண்டு கோத்திரங்கள் அதன் மீது முப்பத்தி மூன்று வருஷம். அவர் ராஜாவா இருந்த நாட்கள் நாற்பது வருஷம். நம்ம என்னைக்குமே அந்த சாதாரணமா இருக்கிறதையே யோசிக்கிறோம், மேன்மையானதை யோசிக்கவே மாட்டோம் என்கிறோம். கவனியுங்கள், பனிரெண்டு கோத்திரத்திற்கும் அவர் ராஜா. ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரத்திற்கு நீங்கள் போவீர்கள் என்றால், ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரத்திற்கு நீங்கள் போவீர்கள் என்றால் கவனியுங்கள், பெலிஸ்தருக்கு அவர் ராஜா, மோவாபியருக்கு அவர் ராஜா, ஏதோமியர்களுக்கு அவர் ராஜா, சீரிய தேசத்தார்களுக்கு அவர் ராஜா, ஐப்பிராத்து நதி அண்டை இருந்ததான அத்தனை தேசங்களுக்கும் அவர் ராஜா.
அமலேக்கியர்களுக்கு அவர் ராஜா, அம்மோனியர்களுக்கு அவர் ராஜா, கிரேத்தியருக்கு அவர் ராஜா, பிலேத்தியருக்கு அவர் ராஜா. அதற்கு பிறகு இஸ்ரவேல் தேசம் எழுத்தின்படி அந்த இடத்துல மட்டும் பத்து தேசத்திற்கு அவர் ராஜா. எத்தனை தேசத்திற்கு ராஜா? பத்து தேசத்திற்கு. ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் முழுக்க மோவாபியர்களை கீழ்ப்படுத்தினார், அம்மோனியர்களை கீழ்ப்படுத்தினார், அமலேக்கியர்களை கீழ்ப்படுத்தினார், ஏதோமியர்களை கீழ்ப்படுத்தினார், அதற்கு பிறகு பெலிஸ்தரை கீழ்ப்படுத்தினார். கிட்டத்தட்ட எழுத்தின்படி பத்து தேசங்கள், பத்து தேசங்கள். நீங்கள் ரெண்டு சாமுவேல் ரெண்டு சாமுவேல் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை கொஞ்சம் வாசியுங்கள். அப்பொழுது
ஆதாரேசரை சேவிக்கிற சகல ராஜாக்களும் தாங்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக முறியடிக்கிறது கண்டு இஸ்ரவேலோட சமாதானம் பண்ணி அவர்களை சேவித்தார்கள்.
ஆதாரேசரை சேவிக்கிற சகல ராஜாக்களும் தாங்கள் இஸ்ரவேலுக்கு முன்பதாக முறியடிக்கப்பட்டதை சேவித்தார்கள்.
அப்போ அப்புறம் அம்
அப்புறம் போதும் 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 போதும். எத்தனை ராஜாக்கள்? இல்ல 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 கவுண்ட்லெஸ் கிங்ஸ். அங்க
சகல ராஜா
நான் அந்த பத்து ராஜாக்கள்ல ஒரு ராஜா தான் ஐப்பிராத்து நதியண்டை இருந்ததான தேசத்தின் ராஜா. அவனுக்கு கீழே ஏராளமான ராஜாக்கள். அப்ப ஏராளமான ஜனங்களை நிர்வகிக்கிற மிகப்பெரிய பொறுப்பு, ஏராளமான தேசத்தை நிர்வகிக்கிற மிகப்பெரிய பொறுப்பு. ஆனால் அந்த மனுஷன், வேதம் சொல்லுகிறது, தன் காலத்தில் கர்த்தருடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்தார். அப்ப ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை அவர் போதித்தார். சங்கீதங்கள் என்ன, எப்படி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், எப்படி கர்த்தரை கனம் பண்ண வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொடுத்ததான காரியங்கள் கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷங்களாக அவர் சொல்லிக் கொடுத்ததான அந்த காரியங்களை வைத்து இன்றைய வரைக்கும் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டே இருக்கிறோம். அவருடைய வார்த்தையின் மூலமாய் இன்றைக்கும் ஜனங்கள் உயிர்ப்பிக்கப்படுகிறார்கள். அவருடைய வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது ஜனங்களுக்குள்ள மறுரூபமான மாற்றங்கள் வருகிறது. அந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது பாவத்தை விட்டு ஓய்கிறார்கள். அந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது பரிசுத்தத்திற்கு வருகிறார்கள். ஏராளமான ராஜாக்கள், ஏராளமான ராஜாக்களுடைய ஜனங்கள். அதை குறித்து சங்கீதங்களிலே பல இடங்களிலே அதை அவர் மறைவாக எழுதி வைத்திருப்பார். என்ன எழுதி வைத்திருப்பார் என்றால், ராஜாக்கள் என் நிமித்தம் உம்முடைய வல்லமையை பார்த்தார்கள். நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டுக்கு கொஞ்சம் வாருங்கள். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு நான்காவது வசனத்தை பாருங்கள். கர்த்தாவே, பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் உமது வாயின் வார்த்தைகளை கேட்கும் பொழுது உம்மை துதிப்பார்கள்.
கர்த்தாவே,
என்னுடைய அர்த்தம் என்ன? ஏராளமான ராஜாக்களை தாவீது மடங்கடித்து விட்டு அவர்களுக்கு சொல்லுவார், எங்கள் தேவன் தான் உண்மையுள்ள தேவன், யெகோவா தேவன் தான் உண்மையுள்ள தேவன், இயேசுவாகிய இரட்சகர் தான் உண்மையுள்ள தேவன். அவருடைய வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வார்த்தைகளை கேட்டு அவரை துதியுங்கள்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு வேலை இருக்குது, எனக்கு வியாபாரம் இருக்குது, எனக்கு படிப்பு இருக்குது, ஆகவே நான் வந்து ஊழியெல்லாம் செய்ய முடியாது, நான் ஜனங்களுக்கு இயேசு பத்தி சொல்ல முடியாது, வேணா ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுவேன். இல்லை, இல்லை. நம்ம எல்லாரும் பரலோகத்திற்கு போவோம். நம்பிக்கை இருக்குதா? என்ன நீங்க நம்பிக்கை இருக்குதுன்னா அப்படின்னா ஆமேன்னு ரொம்ப மெல்லமா சொல்றீங்க. நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு போவோம். சத்தமா சொல்லுங்க. நான் போவேன் அப்படின்றவங்கள சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஏமா யாருமே இப்ப போக மாட்டீங்கம்மா? என்ன யாருமே இப்ப போக மாட்டீங்க. என்ன ஒரு எழுபது வயசு வரைக்கும் கண்டிப்பா நீங்களா இருப்பீங்க. என்ன எழுபது வயசு வரைக்கும் கண்டிப்பா நீங்களா இருப்பீங்க. ஆமேன்னு சொல்லுங்க முதல்ல. இல்ல இல்லை நான் அதுக்கு மேல இருப்பேன் அப்படின்னா அதுக்கு மேல எண்பது வயசு வரைக்கும் நீங்க இருப்பீங்க. ஆமேன்னு சொல்லுங்க இப்ப. ஏன்னா வசனம் அது, வசனம் அது. எதை நீங்க நம்புறீங்களோ எதை நீங்க நம்பலையோ தேவனுடைய வார்த்தையை கண்மூடித்தனமாய் விசுவாசியுங்கள். அல்லேலூயா. அப்ப எழுபது வருஷம் கழிச்சு நீங்க போய் சேருங்க. என்ன நீங்க பரலோகத்திற்கு போகும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை எல்லாரையும் பார்த்து நல்லது உத்தமமும் உண்மையும் உள்ள விசுவாசியே, உன்னுடைய எஜமான உன்னுடைய எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? நான் திரும்ப சொல்றேன். நீங்க பரலோகத்திற்கு போகும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுவார், நல்லது உத்தமமும் உண்மையும் உள்ள விசுவாசியே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? நான் திரும்ப கேட்கிறேன், என்ன நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? செக் பண்றேன். நல்லது உத்தமமும் உண்மையும் உள்ள விசுவாசியே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அவர் சொல்லிட்டார் முதல்லயே. அவரையா அட்லீஸ்ட் காப்பி பண்ணிருக்கலாம்ல. என்ன சொல்லுவார் ஆண்டவரே? நல்லது உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே. அப்ப விசுவாசிகள் அப்படின்ற காரியம் தேவனுடைய காரியத்துல கிடையாது. விசுவாசிகள் என்கிற ஒரு காரியம் தேவனுடைய பார்வையில கிடையாது. எல்லாருமே தேவனுடைய ஸ்தானாதிபதிகள், எல்லாருமே தேவனுடைய ஊழியக்காரர்கள். நீங்கள் இருக்கிற இடத்தில் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பும்படிக்கு தேவனால் நீங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள். நல்ல கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு ஆத்துமா வேணும் ஆண்டவரே, என்னுடைய கண்களுக்கு முன்பதாக ஏராளமான ஜனங்கள் பாவத்தில் வாழ்ந்து கொண்டு, அசுத்தத்தில் வாழ்ந்து கொண்டு, அந்தகாரத்துக்கு அடிமைப்பட்டு, பிசாசு கடன் கொடுத்து, தங்களுடைய மூட பழக்க வழக்கங்கள், தங்களுடைய பாரம்பரியங்கள், தங்களுடைய ஐதீகங்கள் இவைகளுக்கு அடிமைப்பட்டு நரகத்திற்கு போய் கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே அவர்களை விடுதலை ஆக்குவதற்கு, அவர்களை சபைக்குள்ள கொண்டு வருவதற்கு என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஜெபம் பண்ணுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நீங்க பரலோகத்திற்கு போகும் பொழுது ஆண்டவர் நம்ம எல்லாரையும் பார்த்து நல்லது உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே அப்படிதான் சொல்வாரு.
லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம்.
இஸ்ரவேல் இஸ்ரவேல் புத்திரர் என் ஊழியக்காரர்,
இஸ்ரவேல் புத்திரர் என் ஊழியக்காரர்,
அவர்கள் நான் எகிப்து தேசத்திலிருந்து
அவர்கள் நான் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின என் ஊழியக்காரரே.
புறப்பட பண்ணின என் ஊழியக்காரரே, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
கவனியுங்கள், கவனியுங்கள், தேவன் எவ்வளவு அழுத்தம் திருத்தமாய் பேசுகிறார். இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் என்னுடைய ஊழியக்காரர், அவர்கள் நான் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின என்னுடைய ஊழியக்காரரே. என்ன சொல்ல அப்படின்னா, இங்க இருக்கிற கிராமர் இருக்கு பாத்தீங்களா? இங்க இங்க இருக்கிற grammar it is a present and perfect, present and perfect tense. அது இஸ்ரவேல் புத்திரனுடைய ஊழியக்காரர், சிம்பிள் பிரசன்ட். பைபிள் எவ்வளவு கிராமர் இருக்கு பாருங்க. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது, நாங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது எங்களுக்கு டென்த்துலேயும் லெவன்த்துலேயும் டுவெல்த்துலேயும் இங்கிலீஷ் ஃபஸ்ட்டு பேப்பர் உண்டு, இங்கிலீஷில் செகண்ட் பேப்பர் உண்டு. ஒரு நாற்பது வயசு தாண்டின எல்லாருக்குமே அந்த காரியம் இருந்திருக்கு. இப்போலாம் அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு ஃபஸ்ட் பேப்பர் உண்டு, செகண்ட் பேப்பர் உண்டு. ஃபஸ்ட்டு பேப்பரில் எஸ்ஏ பேராகிராஃபு அப்படின்னு சொல்லி அதை அதை இங்கிலீஷ் வந்து மனப்பாடம் பண்ணால் போதும், நிறைய மார்க் எடுத்துடலாம். ஆனால் செகண்ட் பேப்பரில் முழுக்க முழுக்க கிராமர் இருக்கும். ஒரு கிராமரும் எங்களுக்கு புரியாது, ஒரு கிராமரும் எங்களுக்கு புரியாது. நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் வேணா போய் உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ ஒரு நாற்பது வயசு தாண்டி இருக்குது, ஐம்பது வயசு தாண்டி இருக்குதுன்னா, அப்படியா இங்கிலீஷ் நீங்கள் இப்படி தான் படிச்சேன்னு கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அப்படித்தான் படிச்சிருப்பாங்க, மாற்றமே கிடையாது. செகண்ட் பேப்பரில் எங்களுக்கு மிஞ்சி போனால் பத்துலேருந்து இருபது மார்க்கு தான் கிடைக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு பேப்பரில் அப்படியே மனப்பாடம் பண்ணி அப்படியே எழுதி வைக்கிறதுனால ஒரு எண்பது மார்க் கிட்டத்தட்ட கிடைச்சிரும். இந்த எண்பதையும் இந்த இருபதையும் கூட்டினா நூறு டிவைடட் பை டூ அப்படின்னா ஒரு ஐம்பது மார்க் வந்து நிற்கும். எவ்வளோ மார்க் வந்து நிற்கும்? ஐம்பது மார்க் தான் வந்து நிற்கும். கிராமர் எங்களுக்கு புரியாது. ஆனால் பைபிளில் கிராமர் இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இஸ்ரவேல் புத்திரர் என்னுடைய ஊழியக்காரர், அவர்கள் நான் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின என்னுடைய ஊழியக்காரரே. அப்ப தேவனாகிய கர்த்தர் உங்களை குறித்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் தேவனுடைய ஊழியக்காரர். ஒரே ஒருத்தர் தான் ஆமென் சொல்றீங்க. ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல, நான் எங்கே இருக்கிறேன் அங்கே என்னுடைய ஊழியக்காரன் இருக்கிறான். அல்லேலூயா.